அது வந்து இந்த கோழி வளர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா சில பேர் பகுதி நேரமா செய்யறாங்க, சில நேரம் முழு நேர தொழிலா செய்யறாங்க. எது சிறப்பா இருக்கோ, எது செஞ்சா லாபம் ஈட்ட முடியும்
பகுதி நேரம் பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் இருக்கு.
அப்படிங்களா?
ஆமாம், பகுதி நே பகுதி நேரம் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற தொழிலுக்கு போகிறாங்க.
எப்படி சொல்றீங்கண்ணா?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டமைப்பு ரெடி பண்ணிக்கிட்டாங்கன்னா காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை பராமரிச்சாங்கன்னா போதும்.
சரிங்க சரிங்க சரிங்க,
மற்றபடி ரிலாக்ஸாக அவங்க வந்து அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. நம்ம அப்படி கிடையாது, நம்ம இதே வேலையாக இருக்கிறோம், வேற எந்த ஒரு இன்கமும் கிடையாது நமக்கு.
கரெக்டுங்க. காலையில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இதை மட்டுமே செய்யறோம் முழு நேரம்.
ஆமாம், நம்ம இதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க,
ஆனால் ப வேலை வெளி வெளி வேலைக்கு போகிறவங்களுக்கு அது இன்னும் பெட்டராக தான் இருக்குங்க, பெட்டராக இருக்கும்.
பெட்டரான ஒரு வெர்ஷனாக தான் இருக்கு.
நம்ம வெளி தோட்டங்களில் கோழி விடுறோம்.
சரிங்க,
வெளி தோட்டங்களில் கோழி விடும்போது அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்ட் டைமாக தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பா பார்ட் டைம் தான் இது.
அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு கணிசமான லாபம் கிடைக்குது,
அவங்களுக்கே அவங்களுக்கே இது வந்து நல்ல கணிசமான லாபமாக இருக்குது.
லாபமா இருக்கு. சரி
மேய்ச்சல் வந்து கோழி ப்ரீட் ஆகிறதுக்கு பெட்டராக இருக்குங்க.
சரிங்க,
அது வந்து ஒரு சைக்கிள் இருக்குது. நமக்கு வந்து இப்போ கோழிங்க வந்து வந்து வருஷம் நாலு பாகம் கோழி எடுக்கணும்னு சொல்லுவாங்க, குஞ்சு எடுக்கணும்.
கூம்பு. சரிங்க.